Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பொட்டுக்கடலையை வச்சு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த பொட்டுக்கடலை முறுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு நல்லா இருக்கிறதோட நல்ல வெள்ளை வெள்ளைன்னு வேறு இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திலாம் வரப்போகுது இல்லையா, அதுக்கு நல்லா இந்த மாதிரி முறுக்கு செய்யலாம். நம்ம கடையில் வாங்கினா ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்கணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது, விலை ஜாஸ்தியாகவும் இருக்கும். வாங்க, இந்த முறுக்கு நான் ரெண்டு விதமாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி தேன் குழம்பு முறுக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த ஒத்த கண்ணில் ஸ்டார் முறுக்கு மாதிரி செஞ்சுருக்கேன். ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க, இந்த முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பொட்டுக்கடலை முறுக்கு செய்கிறதுக்கு 2 கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன்.
இது நல்லா அரைச்சி நல்லா ஜலிச்ச மாவு, நல்லா நைஸாக எந்த ஒரு கப்பியுமே இருக்காது, நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கப்புலேயே வந்து 2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம் இல்லையா, இதில் வந்து அரை கிலோ பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அரை கிலோ பொட்டுக்கடலை இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், 2 கப்புக்கு அரை கப்பு மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா அரைச்சாச்சு. இருந்தாலும் ஜலிச்சுக்கணும். சின்ன சின்ன குருணைகள்லாம் இருந்தால் முறுக்கு வெடிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டுருக்கு. இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கசக்கிட்டு போடுங்க, அப்போ தான் ஒரு நல்ல மணமாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா அந்த உப்பு, உடச்சக்கடலை மாவு, அரிசி எல்லாம் கலந்து வரணும். அந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம உருக்குற பட்டர் வந்து ஒரே ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிருங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்காதீங்க, ஏன்னா ரொம்ப பட்டர் சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து முறுக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதுக்காக தான் நான் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கட்டுக்காக நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லை உங்கள்கிட்ட வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் சூடான எண்ணெயை வந்து ஒரு சின்ன குழிக்கண்டி அளவு சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. எடுத்தோடனே நிறையா ஊற்றிட்டு ஒரேடியாக போட்டு பிசைஞ்சோன்னா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி மாவு கலக்கணும். அப்புறம் எல்லாமே அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவோட கொஞ்சம் நெகிழராக இருக்கணும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். நான் ஒரு பக்கம் எண்ணெய் காய வச்சுட்டேன். உப்பு உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டேன் இல்லையா, அப்போ திருப்பி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டேன். அது அந்த வீடியோவில் கவர் ஆகலை. அதனால் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் முறுக்கை வந்து இந்த மாதிரி தட்டில் தான் புளிய போகிறேன். இப்படி தட்டில் புளியறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய தட்டில் புழிஞ்சிச்சு டக்கு டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கண்ணு கரண்டியில் நீங்கள் எப்படி ஜானியில் புளிவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுனாலும் புழிஞ்சிக்கோங்க. சில பேர் டைரெக்டாக கூட புளிவாங்க. அது உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பப்படி புழிஞ்சிக்கோங்க. இப்போ இந்த முறுக்கு குழாயில் எண்ணெய் தடவிக்கலாம். 3 அச்சு உள்ளதை நான் போட்டிருக்கேன். தடவி விட்டு இது மேலே உள்ளதையும் லைட்டாக தடவிக்கோங்க. ஒரு தடவை மட்டும் தடவுனா போதும், ஒவ்வொருத்தரையும் தடவணும் தேவையில்லை. இப்போ இந்த முறுக்கு குழாய்க்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ புழிஞ்சு விட்டுலாம். லாஸ்ட்டாக உள்ளதை லைட்டாக அமுக்கி விட்ருங்க. உங்களுக்கு புளியும் போது அந்தந்து விழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுடலாம்.
எண்ணெய் காஞ்சோடனே ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி நம்ம திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்கு முன்னாடி டிஸ்டர்ப் பண்ணோம்னா அப்படி தான் வந்து உடஞ்சி போயிடும். நான் இன்னொன்று போட்டுடலான்னு பார்த்தேன், இடம் பத்தாதல, சரி அப்படியே வேகட்டும். இது பாருங்கள், நம்ம வேகிறதுக்கு முன்னாடி இது பண்ணோம்னாலும் உடையுது. கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சு. அடுத்த சைடு திருப்பி போட்டலாம். நல்லா பாருங்கள், முறுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. எவ்வளோ நேரம் வேக விட்டாலும் முறுக்கு வந்து செவந்தே போகாது. அதே சமயத்தில் நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சலசலப்பு அடங்கிடுச்சு. சலசலப்பு அடங்கிட்டாவே முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். முறுக்கு உடையலை, நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். மிஷினில் போய் அரைச்சி அந்த மாதிரிலாம் தேவையில்லை. வீட்டில் அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு திருப்பி மீதி இருக்க மாவையும் எல்லாம் சுட்டு எடுத்துடலாங்க. இது கடைசியாக போட்டதில் கொஞ்சம் வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதே மாவு வச்சு நம்ம ஒரு ஸ்டார் முறுக்கு வந்து செய்யலாம். மாவு உள்ளே போட்டுக்கோங்க. ஏற்கனவே எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நடுவில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே மெதுவாக ரவுண்டாக கொண்டு வரணும். உங்களுக்கு எத்தனை ரவுண்டு வருதோ அத்தனை ரவுண்டு சுற்றிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணாலும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று புழிஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி இன்னொன்று புளியலாம்.
கொஞ்சம் இழுத்துட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதனால் இழுக்காமல் அப்படியே போடணும். இன்னொரு ரவுண்டு இதிலே கூட நான் ஜாயின் பண்ணிடுறேன். இப்படி லைட்டாக ஒட்டி விட்டேன்னா ஒட்டிக்கிறோம். இதையும் அப்படியே சுட்டு எடுத்துடலாம். இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் கனமாக இருக்கும், அது கொஞ்சம் மெலிசாக இருக்கும். அதனால் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் பொறுமையாக ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி போடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், இந்த முறுக்கு வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கனால அந்த அளவுக்கு உடஞ்சி போகாது. அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். பார்க்கும்போதே பாருங்கள், அந்த கடையெல்லாம் விற்பாங்கள்ல, அந்த மாதிரி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நல்லா ரவுண்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான பொட்டுக்கடலை முறுக்கு செஞ்சாச்சு. ரொம்ப ஈஸியாக 2 கப்பு மாவுல இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டேங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டு வர பசங்க வரதுக்கு டைம் ஆச்சு, அப்புறம் நம்ம வீடியோ எடுக்க முடியாது, எல்லாம் சத்தமாக இருக்கும். அதனால் நான் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இன்னும் கொஞ்சம் இருக்குது. சரி, இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம எடுத்துடலான்ட்டு சுட்டுடலான்னு வச்சுருக்கேன். முறுக்கு பாருங்கள், நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும். அதே சமயத்தில் கடுக்கடுன்னு இருக்காது, நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அப்படி ஒன்று ஒன்றா பிச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. அந்த கிருஷ்ண ஜெயந்தி வருது, அதுக்கப்புறம் தீபாவளி வருது, எல்லாத்துக்கும் இந்த மாதிரி முறுக்கு செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு அரைச்சிட்டு கஷ்டப்படாமல் அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவு இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ மெம்பர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். இதேமாதிரி நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. எல்லாத்துக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.